2024ஆம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகாவில் உள்ள சுந்தர நாச்சியார்புரம் கிராமத்தைச் சார்ந்த மாணவர் ஜே அரவிந்த் 636 மதிப்பெண்கள் பெற்று அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் 12வது இடத்தை பிடிச்சு சாதனை படைச்சிருக்கார். இவருடைய அப்பா ஜெயராஜ் 2 ஆண்டுகளுக்கு முன் காலமாகிவிட்டார். அம்மா மரிய செல்வம் தையல் தொழில் செய்து வருகிறார். இவருடைய தங்கை பள்ளியில படிச்சுட்டு வராங்க. அரவிந்த் தனது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை சொக்கநாதன்புத்தூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில படிச்சிருக்காரு. NEET நுழைவுத் தேர்வை முதல் முறை எழுதியதில் 291 மதிப்பெண்கள் பெற்ற இவர் இரண்டாவது முறை எழுதி 636 மதிப்பெண்கள் பெற்று சென்னை Stanley மருத்துவக் கல்லூரியில படிக்க இருக்காரு. மாணவர் அரவிந்த் தமிழ் வழியில் பயின்றவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. NEET தேர்வில் தாம் வெற்றி பெற்ற அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும்ன்ற தன்னுடைய அனுபவத்தையும் மாணவர் அரவிந்த் நமக்கு இங்க சொல்ல இருக்காரு. வாங்க கேட்கலாம். வணக்கம் அரவிந்த், எங்க யூடியூப் சேனல் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
என் பேர் அரவிந்த். நான் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் சுந்தரநாச்சியார்புரம் கிராமத்துலேருந்து வரேன். நான் வந்து இந்த வருஷம் NEET எழுதி 636 மதிப்பெண்கள் பெற்றிருக்கேன். இந்த வருஷம் 7.5% உள் ஒதுக்கீடில் எனக்கு Stanley அரசு மருத்துவக் கல்லூரி சென்னையில் கிடச்சிருக்கு.
நீங்கள் மருத்துவர் ஆக வேண்டும் என்று எப்போ முடிவு பண்ணீங்க?
நான் 12th படிக்கையில் தான் முடிவு பண்ணேன். எங்கள் டீச்சர்ஸ் தான் இப்படி கைடன்ஸ் பண்ணாங்க. இப்படி ஒரு 7.5% இடஒதுக்கீடு இருக்குது, நீ 6த்துலேருந்து 12th வரைக்கும் Government ஸ்கூலில் தானே படித்த, ட்ரை பண்ணு உனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஊக்குவிச்சாங்க என்ன.
இந்த தேர்வுக்காக எத்தனை காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
நான் ஒரு வருஷம் கோச்சிங் சென்டருக்கு போய் கோச்சிங் எடுத்தேன். எப்பயும் அதாவது கோச்சிங் வந்து இப்போ டிசம்பருக்குள்ளே அந்த கோச்சிங்லாம் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஜனவரிலேருந்து மே வரைக்கும் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் மட்டும்தான். ப்ராக்டிஸ் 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 மட்டும்தான். Practice makes man perfect.
நீங்களே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செய்து கொண்டீர்களா, இல்லை பயிற்சி நிறுவனங்களில் சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
இல்லை, நான் ஒரு கோச்சிங் சென்டர் போய் தான் கோச்சிங் எடுத்தேன். ராஜபாளையம் NEET அகாடமி ராஜபாளையத்தில். கிளாஸு காலையில் 9:30லேருந்து அதுக்கப்புறம் 5 PM விடுவாங்க. அரை மணி நேரம் வீட்டுக்கு வர்றதுக்கு 5:30லேருந்து 6:30 வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் படிக்க 10 மணி வரைக்கும் படிப்பேன். காலையில் அது 4:30 5 மணிக்கு எழுந்திரிச்சி 8 மணி வரைக்கும் படிப்பேன்.
ஒருவர் மேல்நிலை பள்ளி படிப்பை படித்துக்கொண்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தன்னை தயார் செய்து கொண்டு வெற்றி பெற முடியுமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேரணுங்கிறது அவசியமா?
மேல்நிலை பள்ளியிலே படிக்கலாம், ஆனால் அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்க மாட்டேங்குது எனக்கு தெரியல. கோச்சிங் சென்டர் போய் ஒரு வருஷம் கோச்சிங் எடுக்கிறது பெட்டராக தோணும்.
அரவிந்த், உங்களுடைய கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
அதிகபட்சம் ஒரு வருஷம் நல்லா நான் டாக்டர் ஆகணும்னு முடிவெடுத்து நல்லா கான்சன்ட்ரேஷனோடு படித்தா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் NEET ஐ.
நீங்க இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி தயார் செய்து கொண்டீர்கள் அப்படின்ற உங்களுடைய அனுபவத்தை, நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது மிக்க உதவியாக இருக்கும்.
நான் வந்து இப்போ ஒரு மணி நேரம் படிக்கணும்னா அரை மணி நேரம் தியரி படிப்பேன். அந்த தியரிக்கான சம்ஸை அடுத்த அரை மணி நேரத்தில் செஞ்சு பார்ப்பேன், ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே கொஞ்ச நேரம் தியரி, கொஞ்ச நேரம் அந்த சம்மந்தமான கேள்விகள்லாம் செஞ்சு பார்ப்பேன். புக்குன்னு பார்க்கையில பயாலஜி புக்குக்கு நான் NCERT book தான், தமிழ் வருஷம் ராஜேஷ் NEET அகாடமி புக்கு இருக்கும், அதை தான் படித்தேன். கெமிஸ்ட்ரிக்கும் ஃபிசிக்ஸுக்கும் நம்ம ஸ்டேட் போர்டு புக்கு தான் படித்தேன். அதுக்கப்புறம் கோச்சிங் சென்டரில் நோட்ஸ் கொடுத்தாங்க, அதையும் படித்தேன்.
தமிழ் வழியில படிச்ச நீங்க உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகளை எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு விளக்கமா சொல்லுங்களேன்.
எங்கள் கோச்சிங் சென்டரில் புக்கு கொடுத்தாங்க, அந்த ராஜேஷ் நீட்டு பயாலஜி புக்கு கொடுத்தாங்க. மற்றபடி கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்க்கு புக்கு அவ்வளோவா கிடைக்கல. ஸ்டேட் போர்டு புக்கை தான் பார்த்து படித்தேன். அது புக்கில் தியரி தான் இருந்தாலும் நமக்கு கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், அது வந்து தமிழ் வழியில் கிடைக்கல. ஸோ இங்கிலீஷ் புக்கை பார்த்து தான் நான் கொஸ்டின்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
முக்கியமா இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்கன்னு சொல்லுங்க. என்னென்ன புத்தகங்கள் உங்களுக்கு உதவியாக இருந்தது?
ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் இப்போ ஒரு டாபிக் எடுத்தோம்னா அதை பற்றி தியரி எல்லாமே எல்லாம் தரவு பண்ணி படிச்சிருவேன். அது சம்மந்தமான கொஸ்டின்ஸ் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கிடைக்கோ அது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன்.
இயற்பியல் வேதியியல்னாவே கொஞ்சம் பயம்தான். எனவே இந்த இரண்டு பாடங்களையும் எப்படி படிச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
அது கஷ்டம்தான், முடியாதுன்னு இல்லை. நம்ம ப்ராக்டிஸ் தான். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மொத்தமாக ப்ராக்டிஸ் தான். நம்ம என்ன தான் படித்தாலுமே ஒரு வாரத்துக்கு மேக்ஸிமம் ஒரு வாரத்தில் மறந்து போயிடும். அப்படி மறக்காமல் இருக்கணும்னா நம்ம டெய்லி இன்றைக்கி படித்தது நாளைக்கு நாளைக்கு அப்படியே தொடர்ந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படின்னா தான் அந்த டாப்பிக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம
அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களும் சாதனை செய்யலான்னு நிரூபிச்சிருக்கீங்க. உங்களுடைய வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்தது?
எங்கள் டீச்சர்ஸ் தான் முதல் இந்த மணிக்கு 7.5 Reservation இருக்குன்னு எனக்கு சொல்லி என்னை பாதையை வழி நடத்துனாங்க. அவங்களுக்கு முதல் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிடுதேன். அதுக்கப்புறம் 12th நான் எனக்கு புக்கு நோட்டு எல்லாம் வாங்குறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த NEET கோச்சிங் சென்டரில் கொஞ்சம் ஃபீஸ் அவங்க கட்டினாங்க. அவங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
NEETடுங்கிறது கஷ்டம்தான், ஆனால் முடியாதுன்னு இல்லை. நம்ம டாக்டர் ஆகணுங்கிற லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை வேறு எதுலையும் கவனம் சிதற விடாமல் ஒரே வழியிலே போனால் வெற்றி நிச்சயம்.
இவ்வளோ நேரம் எங்களோடு பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.